இன்றைக்கி காரைக்குடி ஸ்பெஷல் கத்திரிக்காய் கோசுமல்லி தான் பார்க்க போகிறோம். சூப்பரான இந்த சைட் டிஷ்ஷை இட்லி தோசை மட்டும் இல்லாமல் ஆப்பம், இடியாப்பம், செட் தோசைன்னு நீங்கள் எதுக்கு இதை காம்பினேஷனாக வச்சுருந்தாலும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன சைஸ் கத்திரிக்காவை ஒரு 15 கத்திரிக்காவும் 3 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேன். அதை மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி குக்கரில் சேர்த்து வேகிற அளவுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். 2லேருந்து 3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்ததும் 4-5 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 மிளகாய் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து 4 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற ஹெல்த்தி ரெசிபி கத்திரிக்காய் வச்சும் நிறைய ரெசிபி பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வேக வச்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்க நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு. இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துருங்க. இந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் இதையும் நம்ம சேர்த்துக்க தான் போகிறோம். கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு விடுங்க. இது மாதிரி நம்ம செய்யும்போது கத்திரிக்காய் சாப்பிடாத பசங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் கத்திரிக்காய் இருக்கிறதே சுத்தமாக தெரியாது. டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளி கூட இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே இதை ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதோடு இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடிகட்டி வச்ச தண்ணியை குக்கர்லேயே சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவரையும் நம்ம உப்பு சேர்க்கலை, முதலே உப்பு சேர்த்துற வேணாம். கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா ஒரு கொதி வர வரையும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதித்த பிறகு கடைசியாக கொஞ்சம் வாசனைக்கு மல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டான ஆனால் ரொம்ப சிம்பிளான இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணாமல் விட்டுடாதீங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சூப்பர் டேஸ்ட்டான இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு மீட் பண்ணலாம். Thank you.